இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி சபினா சொல்றாங்க, எனக்கு போன வாரம் வயிறு வலியாக இருந்தது. எழுந்து நின்று தடவி பார்க்கும் பொழுது போல் போன்று இருந்தது. எனக்கு ஒரே பயமாக இருந்தது. நான் போன வாரம் தியானத்தில் கலந்து கொண்டிருந்தேன். பிரதரிடம் சொன்னேன். பிரதர் சொன்னாங்க, இரண்டு பேருக்கு கருப்பையில் உள்ள கட்டி கரைகிறது என்று நான் ஜெபித்தேன். அதில் ஒன்று நீங்க பயப்படாதீங்க என்று சொன்னாங்க. நான் பிரதரிடம் நாளைக்கு மருத்துவமனைக்கு சென்று காட்டி வரவா என்றேன். பிரதர் மறுநாள் தியானத்திலும் கலந்து கொண்டு, நாளை நீங்கள் சென்று மருத்துவரிடம் காட்டுங்கள், ஒன்றுமில்லை என்று சொல்வார் என்றார். நான் மறுநாள் என்னுடைய சந்தேகத்தின் பேரில் மருத்துவரிடம் சென்று காட்டினேன். மருத்துவர் பரிசோதித்துவிட்டு ஒன்றுமில்லை, எதற்காக வந்தீர்கள் என்றார். நான் என்னுடைய வயிற்று வலியை பற்றியும் போல் மாதிரி இருந்தது என்றும் காரணத்தை சொன்னேன். அவர் மறுபடியும் பரிசோதித்துவிட்டு ஒன்றுமில்லை என்றார். நான் உங்களுக்கு மாத்திரையும் எடுத்து எழுதி தரப்போவதில்லை என்றார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக விட்டது. மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தை கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த மருத்துவராயன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லலிதா சொல்றாங்க, எனது சகோதரி உடல் பலவீனத்தினால் மூச்சு பேச்சின்றி இருந்தார்கள். நான் அவருக்காக கல்வாரி நாயகனிடம் அழுது மனமுருகி ஜெபித்தேன். என் மன்றாட்டு கேட்கப்பட்டு கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்க என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்து என்னுடைய சகோதரிக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஐக்கியவதி சொல்றாங்க, என்னுடைய மருமகன் நல்லபடியாக கப்பல் கான்ட்ராக்டை முழுமையாக முடித்து வரச் செய்த கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அந்தோனிட்டா சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, என்னுடைய மகன் செல்போனுக்கு அடிமையாகி இருந்தான். ஒழுங்காக பள்ளிக்கு செல்லவில்லை, டியூசனுக்கும் செல்லவில்லை. சேர்க்கை அவனை கெடுத்து யார் சொல்லியும் கேட்கவில்லை. பதிலுக்கு எதிர்த்து பேச ஆரம்பித்தான். ஒன்றும் ஓடாது. இரக்கத்தின் ஆண்டவரிடம் மன்றாடினேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு திக்கற்றவன் கூவி அழைக்க ஆண்டவர் அவன் குரலுக்கு செவிசாய்த்தார் என்று இறைவார்த்தை கிணங்க என் மகனை தொட்டு சுகம் தந்தார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
என் தம்பி மாமா வெள்ளிக்கிழமை வந்தாங்க. அன்றைட்டு முடிச்சுட்டு மூ ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போயிட்டு குக்கு என்னமோ ப பைசா ஆறு அறநூறு டாலர் கொடுத்தாங்களாம். அந்த டாலர் கூட நான் தூத்துக்குடிக்கு கொண்டு போகிறேம்மான்னு சொன்னான். கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு பைசா வாங்கிட்டு போனான். எங்கள் அக்கா அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே பைசா ப பர்ஸோடு விழுந்துச்சு. வீட்டில் வந்து பார்க்குறான், பர்ஸாக காணும். அறநூறு டாலர் இருந்துச்சு. செலவுக்குள்ளே ரெண்டாயிரம் இருந்துச்சு. புள்ள பறக்க பறக்க முழிச்சுது. அப்படி எல்லாத்தையும் கேட்டோம், எல்லா தெருவில் எல்லாத்தையும் கேட்டோம். எடுக்கையில் எடுக்கல. கேமராலாம் பார்க்க இப்போ பாக்கெட்டுக்குள்ளே தான் வச்சுட்டு வந்தான்னு சொன்னான். பார்த்ததில் கிடையாது. அந்த உடனே விளம்பரம் விடுங்கன்னு சொன்னால் விளம்பரத்துக்கு போடணும், தலைவர்கிட்ட சொன்னால் தான் விளம்பரம் விடுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த உடனே ஜேம்ஸ் பிரதர்கிட்ட ஜெபம் பண்ண சொன்னேன். பிரதர் சொன்னாங்க, உங்களுக்கு கிடச்சிருமா, கவலைப்படாதீங்க, கிடச்சிருன்னு சொன்னாங்க. ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவன் பைசாவை ஒரு பையன் எடுத்திருக்கான். ஆனால் நான் வீட்டில் போய் கேட்டுட்டு வரேன் சொன்னான். போய் கேட்டதுக்கு அந்த பையன் கொடுத்துட்டு அவங்க அப்பாட்ட கொண்டு கொடுத்துருக்கேன். அப்பா படத்தை பார்த்துட்டு இன்னார் மாமா அவன்கிட்ட கொண்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு இந்த இந்த அற்புதத்தையும் அதிசயத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் பையன் ரெண்டாவது பையன் வந்து கப்பலில் பிட்டராக தான் போகிறான். அவன் வந்து நான் ஆஃபீஸருக்கு படிக்க போகிறேன்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தான். படிச்சுக்கிட்டு இருந்தவன் லண்டனுக்கு பரீட்சை எழுத போனான். போன இடத்துல அவனுக்கு காய்ச்சல், ஒன்றுமே செய்ய முடியல. நான் இங்கேருந்து ப்ரேயர் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறேன். என் மருமக அழுதுகிட்டு இருந்தான். என்னன்னு கேட்டேன், அவங்களுக்கு உட்காந்து படிக்க முடிய மாட்டேக்கான், காய்ச்சல் குளிர் ஒரு மாதிரி வராங்க அப்படின்னு சொல்லி. அப்படி நான் பிரதருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நான் திரும்ப வந்து என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், பிரதர்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி. அவனும் சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க. அது பரீட்சைக்கு ஒரு நாளைக்கு முன்னால் கூட அவனுக்கு காய்ச்சல், அவனால் உட்காந்து எந்திரிக்க முடியல. ரொம்ப செலவு பண்ணி போயிருக்கானேன்னு எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் நான் ப்ரேயர்லேயே தான் இருந்தேன். நான் மாதா கோயிலுக்கும் சிலுவை கோயிலுக்குமா இப்படிமா தான் கோயிலுக்காகவே தான் ஓடிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் ஆண்டவர் அவனுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து அவன் நல்லபடியாக பரீட்சை எழுதி அவன் பா இந்த திங்கக்கிழமை தான் அவனுக்கு ரிசல்ட்டு வந்தது, பாஸ் பண்ணிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ஓரல் டெஸ்ட்டில் வந்து எல்லாரும் ஃபெயில் ஆகிட்டாங்க, என் பையன் மட்டும் பாஸ் ஆகினான். இதற்காக ஆண்டவருக்கு நன்றி. மூணாவது பையன் வந்து அவன் வந்து தேர்ட் இன் ஃபோர்த் இன்ஜினியராக கப்பலில் போகிறான். அவன் தேர்ட் இன்ஜினியருக்கு போகணுங்கிறக்காண்டி டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்கான். ஆனால் எழுதுறதுலாம் பாஸ் பண்ணிடலாம், ஓரலில் ஃபெயில் ஆகி வரான். இந்த மாதம் ஓரலில் ஒன்றில் பாஸ் பண்ணியிருக்கான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.